Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் சோனாலிகா ரோட்டோவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் சோனாலிகா ரோட்டோவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மேசி ஃபர்குசனில் two four one D I model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. டிஎன் தொண்ணூற்றி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர், மூவாயிரம் சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து சைடு கீர் ஆப்ஷனோட வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து வரும். இந்த வண்டி கூடவே ஒரு சோனாலிக்காவுடைய முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டர் அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலையை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி பக்கத்தில் பேலூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி மற்றும் புக்கு எல் வண்டியும் நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.